நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஜாதி மத இன வேறுபாடு இன்றி ஏறெடுக்கப்படுகின்ற ஒரு பெரும் விழா இந்த பொங்கல் விழா. இஞ்சியும் மஞ்சளும் கொஞ்சி விளையாடும் நஞ்சை நிலத்து உழவர் பெருமக்கள் நெஞ்சை நிமிர்த்தி இயற்கைக்கு எடுக்கின்ற பெருவிழா இது என்று சொல்லலாம். தமிழருடைய நிலத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து வகையாக பிரிப்பர். இதிலே மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த நிலம் என்று அழைக்கப்படுகிறது. போகி தொடங்கி தொடர்ந்து நான்கு நாட்கள் இந்த பொங்கல் விழா நடைபெறுவதை நாம் அறிவோம். போகி என்பது மழைக்கு கடவுளான இந்திரனை நோக்கி எடுக்கப்படுகின்ற விழா. பொங்கல் என்பது சூரியனுக்கு பொங்கல் இடுகின்ற விழா. மாட்டு பொங்கல் என்பது உழவுக்கு துணை செய்கின்ற மாடுகளுக்கு எடுக்கப்படுகின்ற விழா. காணும் பொங்கல் என்பது உறவுகளையும் நட்புகளையும் கண்டு மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளுகின்ற விழா. இதை ஒரு தொடர் விழா என்று நாம் சொல்லலாம். ஆய்வு நோக்கிலே, வரலாற்றிலே, இலக்கியங்களிலோ கல்வெட்டுகளிலோ இப்பொங்கல் விழா பற்றிய குறிப்பு இருப்பதாக நம்மால் உணர முடியவில்லை. பொங்கலிலே, பொங்கல் விழாவிலே முக்கிய இடம் பெறுகின்ற கரும்பு கூட நம்முடைய தமிழ்நாட்டின் சொத்து அல்ல என்பதை நம்மால் உணர முடிகிறது. அரசன் அதியமான் காலத்திலே அயல் நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஓ இறக்குமதி செய்யப்பட்டு பயிரிடப்பட்ட ஒரு பயிர் என்று இலக்கியங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. தை மாதத்தின் முதல் நாளை நாம் தைப்பொங்கல் என்று சொல்லுகிறோம். சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசி வீட்டிலே பிரவேசிப்பான். தை மாதத்திலே மகர ராசியிலே பிரவேசிப்பதனாலே இதனை மகர சங்கராந்தி என்று நாம் சொல்லுகிறோம். இமயம் முதல் குமரி வரை இந்த மகர சங்கராந்தி என்ற என்ற பெயரிலே இந்த பொங்கல் விழா நடைபெறுவதை நம்மால் உணர முடிகிறது. இந்த நாளிலே தான தர்மம், சூரிய வழிபாடு, முன்னோர்க்கு நீர்க்கடன் ஆற்றுவது போன்றவற்றை நாம் பழக்கமாக கொண்டிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. தமிழ்நாட்டை ஆண்ட பல மன்னர்கள் இந்த மகர சங்கராந்தி நாளிலே தானம் செய்வதை தானம் செய்ததை கல்வெட்டுக்கள் குறிப்பிடுகிறது.
கிராந்தி என்ற சொல்லுக்கு செல்வது அல்லது வேகமாக செல்வது என்று பொருள். சங்கராந்தி என்பதற்கு மிகவும் வேகமாக அல்லது தீவிரமாக செல்வது என்று பொருள். மார்கழி மாதத்திலே குளுமையாயிருந்த நிலைமை மாறி சூரிய ஒளி மூலம் உடலிலே சூடு ஏற்படும். உடலில் சூடு ஏற்படுவதனாலே உடலிலே ஒரு விதமான வேகம் ஏற்படும். வேகம் வருவதனாலே நம் உள்ளத்திலே ஒரு விவேகம் தோன்றும். சுப காரியங்கள் நடக்க தொடங்கும். இதனை தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற தொடர் நமக்கு தெளிவுறுத்துகிறது. இந்த இந்த சிந்தனையை நாம் உள்வாங்கி பொங்கல் விழா என்று சொல்லப்படுகின்ற விழா பிற இடங்களிலே மகர சங்கராந்தி என்ற பெயரிலே அழைக்கப்படுவதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த சிந்தனையோடு இந்த பதிவினை நான் முடிக்கிறேன். மற்றொரு சிந்தனையோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.